காலத்துக்கு தகுந்த மாதிரி மக்கள் வந்து பல்வேறு புதுமையான விஷயங்களை எதிர்பார்க்காங்க. நம்மளும் வந்து ரொம்ப காலத்துக்கு இந்த பழமையான விஷயங்களையே பின்பற்றிட்டே இருக்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து பல்வேறு விஷயங்களை பீஸ் ஆம்புலன்ஸ் சார்பாக செயல்படுத்தினாலும் புதுமையாக ஒரு 2 வருஷ காலமாக வந்து ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதை பற்றி நிறைய வீடியோக்கள்ல நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அது வந்து நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கும். மக்கள்கிட்ட பல்வேறு தரப்புலையும் ஆதரவுகள் நிறைய இடங்கள்ல போய் நிறைய என்கொயரிகள் வந்தாலுமே அதை தேடி நம்மள்ட்ட விரும்பி அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் தான் வேணும்னு மக்கள் வந்து கேட்குறாங்க. ஏன்னா அதோடைய பயன்பாடு என்னங்கிறது மக்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சாலும் கூட நிறைய பேருக்கு அதோடைய பயன்பாடுகள் தெரியாம இருக்கும். அதை செயல்முறையா உங்களுக்கு வந்து விளக்கமா சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை வந்து நான் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு நபர் தான் நடந்து போற மாதிரி அந்த படி இருக்கும். நீங்க அதுல பாத்தீங்கன்னா அந்த கார்னர்ல போய் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து எப்படி திரும்பி மேல போகுதுன்னு, ஏன்னா 3வது மாடிக்கு இந்த ஃப்ரீசர் பாக்ஸை நாங்க கொண்டு போறோம். அது எப்படி திரும்பி போகுதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இதே நார்மலா நம்ம வழக்கமா வைக்கிற ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லா இடங்களையும் நீங்க பாத்திருப்பீங்கல்ல, அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து 5.75ல இருந்து 6 அடி நீளத்துக்கு இருக்கும். அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல வந்து நாங்க வந்து 2 துண்டா தனித்தனியா தனித்தனி பாகமா பிரிச்சு அதுல ரெண்டுலயுமே 2 கம்ப்ரஸர் இருக்கும். அதை நாங்க என்ன செய்வோம்னா மேல கொண்டு போய் அந்த வீட்டுல கொண்டு போய் ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒன்னா கனெக்ட் பண்ணி வச்சு ஓட விட்டுருவோம். இப்ப இதுல வந்து ஸ்டெப்ல வந்து ஒரு பாகத்தை கொண்டு போயிருக்கிறோம், இன்னொரு பாகத்தை வந்து லிப்ட்ல வச்சு கொண்டு போறோம். லிப்ட்ல வச்சு நீங்க கொண்டு போற அந்த ஃப்ரீசர் பாக்ஸை பாத்தீங்கன்னா அதோடைய மொத்த நீளமே வந்து 2 அடி அகலமும் நீளம் வந்து 2.75 அடியும் தான் இருக்குது. அது கூட அந்த லிப்டுக்குள்ள போகல. சில அப்பார்ட்மெண்ட்ல வந்து லிப்ட் வந்து 2 பேர் நின்று போற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து எவ்வளவு குறுகலான இடங்கள்லயும் எங்க ஆட்களே 3வது மாடி வரைக்கும் கொண்டு போய் நீட்டா கனெக்ட் பண்ணி ஓட விட்டு எல்லாமே தூக்கி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி தந்துட்டு போயிடும். ஆனா இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதே மாதிரி லிப்ட் வசதி இல்லாத எத்தனையோ அப்பார்ட்மெண்ட்டுகள் இருக்கு. அடுக்குமாடி குடியிருப்புகள் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப இதை விட குறுகலான ஏணிப்படி இருக்கு. எதுக்காக அந்த வீடியோ நம்ம போடக்கூடிய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நிறைய பேப்பர் செய்தியோ இல்லைன்னா டிவி நியூஸ்லயோ பார்த்துருப்பீங்க. அதாவது கயிறு கட்டி ஃப்ரீசர் பாக்ஸை மாடிகளுக்கு ஏத்துனதுனால மின்சார கம்பியில உரசி எத்தனையோ பேர் பலியாயிருக்காங்க. அந்த மாதிரி நீங்க நியூஸை வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று புதுசாக வடிவமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த ஃப்ரீசர் பாக்ஸை நம்ம வந்து உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இது வந்து 2.5 வருஷமா நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நம்ம அதை விவரமா சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். மக்கள் வந்து இதை தேவையுடையவர் வந்து பயன்படுத்திக்கணும், தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்லதுக்கு வந்திருக்கேன். நன்றி.